அம்மாவின் கை. ஒரு சிறிய பையன் தினமும் பள்ளிக்கு அழகாக தயாராகி போவான். அவனுக்கு ஒரு குறையே, காலணி கயிற்றை கட்டத் தெரியாது. பள்ளி முன் குழந்தைகள் எல்லாம் ஓடிக்கொண்டே வரும்போது அவன் மட்டும் ஒதுங்கி நின்று காலணியை கட்ட முடியாமல் கவலைப்பட்டான். அப்போதுதான் அவனுடைய அம்மா ஓடி வந்தார். காலை வேலைக்காக அவசரமாக இருந்தாலும் அவர் மண்டியிட்டு அமர்ந்து மெதுவாக அவன் காலணியை கட்டினார். அந்த பையன் சொன்னான், அம்மா, நான் இதை செய்ய தெரியல. அம்மா சிரித்தார். கனவு பெரியதா இருக்கட்டும், செய்ய தெரியாது என்பதனால் பயப்படாதே மகனே. ஒரு நாள் எல்லாம் நீயே கற்றுக்கொள்வாய், நான் அருகிலிருக்கிறேன். பல நாள்கள் கழித்து அந்த பையன் தானாகவே கயிறு கட்ட கற்றுக்கொண்டான். அம்மாவை பார்த்து பெருமையாக சொன்னான், அம்மா, இப்போ எனக்கு தெரியும். அம்மா மெதுவாக அவனது தலையை தடவி, நான் நல்லா செய்ததில்ல, நீ கற்றுக்கொள்ளும் வரை நான் உன்னுடன் இருந்ததுதான் என் வெற்றி. இது போன்ற கதைகள் கேட்க Jerald Sabitha channel subscribe பண்ணுங்க பிள்ளைகளே.